விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 4ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025 சனிக்கிழமை, மார்கழி மாதம் 20ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் சதய நட்சத்திரத்துல இரவு 10:51 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதுக்கப்புறம் மேல் பூரட்டாதி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். பஞ்சமி திதி இரவு 11:16 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் சஷ்டி திதி வந்துடுது. அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் இரவு 10:51 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் வரக்கூடிய யோகம் மரண யோகம். இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை நல்ல நேரம். இன்றைய சந்திராஷ்டமம் பூச நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் இரவு 10:51 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் ஆயில்ய நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக வெங்கடாச்சலபதி. மாதங்களிலே நான் மார்கழி அப்படின்னு மகாவிஷ்ணு சொல்றார். அவருடைய பேரை நம்ம சொல்லாம இந்த மாதத்துல இருக்க முடியுமா? கோவிந்த நாம சங்கீர்த்தனம் சொல்றது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். சாப்பிட்றதுக்கு முன்னாடியோ சாப்பிட்டதுக்கு அப்புறமேலோ கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு 3 தடவை சொல்லுங்க. அது மகிழ்ச்சி தரக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். சுப்பிரபாதம் காலையில காதுகளால் கேட்கிறது மேலும் இந்த சந்திராஷ்டமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பா நம்ம பார்க்கலாம். வீட்டு அருகாமையில இருக்க விஷ்ணு ஆலயங்கள்ல, விஷ்ணு பகவானின் அவதாரம் அம்சம் கொண்ட ஆலயங்கள்ல பிரார்த்தனைகள் செய்யறதும், பசுக்களுக்கு உணவு தானம் வழங்குறதும் மேலும் இந்த சந்திராஷ்டமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். இப்படி சந்திரன் சதயம் பூரட்டாதிங்கிற 2 நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கோ, நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் லாபம் ஒண்ணு, அமௌண்ட் ஹேஸ் பீன் கிரெடிட்டட். அப்பா வட்டி தொகை, வாடகை தொகை, வசூல் தொகை இதெல்லாம் எடுக்கணுமே, இதெல்லாம் வாங்கணுமே அப்படின்னு ஏக்கப்பட்டுட்டு இருந்த, பிளான் போட்டுட்டு இருந்த மேஷராசி நேர்களுக்கு பணவரவு அப்படிங்கிறது இருக்கும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் சீராகவும் சிறப்பாகவும் சரியான நேரத்தில் வந்துடுச்சுன்னா அதுதான் நமக்கு சந்தோஷம் இல்லையா? அப்போ வசூலிஸ்ட்டுங்கிற பேர்லாம் கூட இன்னைக்கு மேஷராசி நேயர்களுக்கு, அதான் பணம் வசூல் பண்றோம்ல. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் காலையிலேயே கிளம்பிடுவோம்.
சார் சீக்கிரமாவே ஆரம்பிச்சாச்சு சார் வேலையான அலைச்சல், மன உளைச்சல், டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி வந்து ஏதோ ஒரு திங்கிங் ஓடிக்கிட்டே இருக்கு. கண்ணு தான் மூடி இருக்கு, ஆனா பாருங்க தூக்கம் இல்லை, தூக்கம் வரலை அப்படின்னு. இந்த வரேம்பாங்க தரேம்பாங்க, ஆனா வரமாட்டாங்க தரமாட்டாங்க. ஒரு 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 அசௌகரியமான பிரயாணம் அப்படிங்கிறது தடுமாற வேண்டிய தருணங்கள் இருக்கும். உணவுங்கிறது நேரா நேரத்துக்கு இல்லாம கொஞ்சம் அசௌகரியமான இடத்துல உணவு எடுத்துக்கொள்ள வேண்டிய தருணம். நம்ம எப்பவுமே ஃபுட்டுல ரொம்ப காஷியஸா இருப்போம். ஆனா இன்னைக்குன்னு பாருங்க கொஞ்சம் அலட்சியமா இருந்துட்டோம், டக்குன்னு நேரா நேரத்துக்கு உணவு எடுத்துக்கொள்ள முடியல அப்படிங்கிற ஒரு தவிப்பு ரிஷபராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் இந்த மதிப்பு மரியாதை அதுக்காகத்தான் இவ்வளோ பாடுபடுறோம். இந்த இஎம்ஐலாம் ஓடி போய் கரெக்டாக டயத்துக்கு கட்டுறதும், வரவு செலவு சரியா செய்யறதும், கொஞ்சம் இவங்க கொடுக்குற தொல்லை தொந்தரவெல்லாம் பொறுத்துக்கிறது எதுக்குன்னா கொஞ்சோண்டு மானம் மரியாதை இதுக்காகத்தான் சார். இப்படி இந்த மானம் மரியாதை அப்படிங்கிறத முதல் மரியாதை, காதலுக்கு மரியாதை, மனைவிக்கு மரியாதை, இது அப்படியே மரியாதையோ மரியாதை அப்படின்லாம் சொல்ல வேண்டிய தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். பூர்ண கும்பம் முதல் மரியாதை எடுத்த இடத்துல கிடைச்சிடும். காரியங்கள் ஜெயமாகும். ஒரு தடைக்கு பிறகு நிறைய நல்ல சந்திப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல புரிதலுக்கான தருணங்கள், கை கொடுக்கும் கை, இணைந்த கைகள், உதவிக்கரம் நீட்ட வேண்டிய தருணங்கள். நீங்க கேட்க பக்கம் உதவி செய்யும், நீங்களும் அடுத்தவர்களுக்கு ஓடி போய் உதவி செய்யறதுல பெரிய கில்லாடியா தான் இருப்பீங்க. கை கொடுத்து உதவி செய்ய வேண்டிய தருணங்கள், ஒருவருக்கு ஒருவர் நட்பு பாராட்டுவதும் உதவி பாராட்டுவதும், ஒருவருக்கு ஒருவர் மரியாதை கொடுத்துவதும். ஆனால் நம்மள மாதிரி கேரக்டருங்களுக்கு மரியாதை கொடுக்கறது தம்பி மாதிரி ஆள துபாயில கூட பார்க்க முடியாதுன்னா பாருங்களேன். மிதுனராசி நேர்களே மரியாதையோ மரியாதை. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் இந்த இடுப்புக்கு கீழே அந்த முட்டி, இந்த உள்ளங்கால் பாதம் ஒரு மாதிரி வலிக்குது, கொஞ்சம் யாராவது அமுக்கி விட்டா பரவாயில்ல, வலி தாங்க முடியல அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். உங்களை யார் அலைய சொன்னது, உங்களை யார் படி ஏறி இறங்க சொன்னது, உங்களை யார் தூரமா போயிட்டு வர சொன்னது? இந்த இப்படியே உக்காந்தே போனோமா, இப்படியே முட்டியை வச்சுக்கிட்டே போனோமா, கொஞ்சம் லேசா வலிக்குது. சுகர் லெவல் ஜாஸ்தி ஆனா கூட கால் வலி வருமா கடகராசி நேயர்களே. அப்புறம் நேத்தி கொஞ்சம் இந்த பேக்கரி ஐட்டம்ஸு, ஸ்வீட்ஸு, ஸ்நாக்ஸு கொஞ்சம் போட்டு ஆகிடும். அப்புறம் என்ன பண்றது? அப்புறம் இந்த சக்கரை பொங்கலை பார்த்தா வேற நமக்கு மனசு வரமாட்டேங்குது, சாப்பிட்டு தான் ஆகணுங்கிற எண்ணம் வந்துடுது. அதே மாதிரி சனிக்கிழமை ஆஞ்சநேயரோட வழிபாடு செய்யலாம், நமக்கு தூக்கம் வராது. ஏதாவது தேடி போய் கோவில்ல பிரார்த்தனை பண்ணிட்டு தான் வரணும். விஷ்ணு பகவானினுடைய ஆலயங்கள்ல பிரார்த்தனை செய்ய வேண்டிய அமைப்பு இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டிய அமைப்புங்கிறது வந்துடும். ஆமா சார், ஆமா sir, call waiting, phone waiting, all waiting, hall waiting, எல்லாமே வெயிட்டிங், டிக்கெட்டும் வெயிட்டிங் தான் பார்த்துக்கங்களேன், வெயிட்டிங் லிஸ்ட் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆகக்கூடி பாதம் வலிக்கும், பாதம் பாதம் அது பச்சரிசி சாதம் அப்படின்னு தான் சொல்லணும். கொஞ்சம் கால் வலிக்க வேண்டிய தருணங்கள். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரை அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. இந்த அன்பு பாசம் இதுக்கெல்லாம் உருவம் கிடையாது, இதெல்லாம் என்ன பெரிய விஷயமா அப்படின்னு கேட்கலாம். ஆனா இந்த அன்பு பாசம் பந்தம் உறவு நட்பு சிநேகிதம் இதெல்லாம் இல்லை அப்படின்னா நம்ம வாழ்க்கையில ஒரு பிடிமானம்ங்கிறதே நமக்கு இல்லாம போயிடும். என்னதான் பணம் சம்பாதிச்சாலும், ஓடி ஓடி உழைச்சாலும், ஊருக்கெல்லாம் கொடுத்தாலும் இந்த பணம் கடைசியில ஒரு ஹியூமனை போய் தொடணும். அப்பதான் அதுல ஒரு சந்தோஷம். ஒரு மனிதனுடைய தேவைக்காக நம் பணம் பயன்பட்டுச்சே, அதற்கு அவர்கள் தகுதியானவர்களாங்கிறது தான் இன்னொரு கேள்வி. அப்ப தகுதியான சிநேகிதம் அப்படிங்கிறது இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா, நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் மிகச் சரியானது. ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரோக்லேயே எடுத்துருங்க. இந்த வள வள கொல கொலன்னு போட்டு உலட்டினீங்கன்னா அதெல்லாம் தடுமாற்றம் தர வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிரியினுடைய ஸ்தானத்துல சந்திரான் செய்யறதுங்கிறது எதிர்ப்பு கொஞ்சம் பலமா இருக்கும். என்னப்பா நம்மளை எதிர்த்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, நம்மளையே சொல்லிட்டு இருக்காங்க, நம்மளையே விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, எனக்கு என்னவோ இது சரியா படலை அப்படின்னு எதிரியை கண்டு கொள்ள வேண்டிய தருணம், எதிரியை அடையாளம் கண்டு கொள்ள வேண்டிய தருணம். இந்த எதிர்த்து நின்னா நீங்க டக்குன்னு அடிச்சிடுவீங்க. ஆனா இந்த துரோகம் பண்றதோ, இந்த வேற ஏதாவது விமர்சனம் பண்றதோ, ஒரு கேலி கிண்டல் செய்யறதோ, ஒரு நக்கல் நையாண்டி செய்யறதோ பெரிய தடுமாற்றம் அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சு. இந்த மறைமுக எதிரிகளை கண்டுபிடிக்கிறது தான் கஷ்டம் கன்னிராசி நேயர்களே. இப்ப எதிரிங்க சில பேர் மறைஞ்சும் நிற்பாங்க, அவங்கள கண்டுபிடிச்சு அடையாளம் கண்டு கொள்ள வேண்டிய தருணம் இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி பழி வாங்குறேன், சண்டை போடுறேன், சண்டைக்கு நீ போறேன், சண்டைக்கு வாரேன் அப்படிலாம் கிளம்புனீங்கன்னா எதிர்ப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். இன்னைக்கு அது வந்து ஒதுங்கி இருக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. கோவத்தை கிளறுவாங்க, உங்களை பத்தின விமர்சனங்கள் வைப்பாங்க, கேலி கிண்டல் சொல்லுவாங்க, நீ என்னத்தை செஞ்சுட்டியாம்பாங்க. குறை பேசக்கூடிய உலகம் இது. உங்களை பத்தின குறைகளை இன்னைக்கு எடுத்து பேசுவாங்க, காதுல வாங்கிக்காதீங்க. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரை வேலை தலைக்கு மேல. இந்த ஆயில் ஆயில் என்னங்க ஆயில், அதாங்க எண்ணெய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலை எண்ணெய், அப்புறம் ரீஃபைண்ட் ஆயில், ஏதோ ஒரு எண்ணெய் பதார்த்தத்தை இன்னைக்கு வாங்க வேண்டிய தருணம் காலையிலே துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். அப்புறம் கிளீனிங் ஒர்க்கு, அதை கடை பரப்புறது, நிற பரப்புறது, ஷொப்பா இது என்ன வீடா, இது என்ன காடா, இது என்ன சமையல் கட்டா, இது என்ன ஆஃபீஸ் டேபிளா, இது என்ன ஆஃபீஸ் ரூமா அப்படின்னு கோபப்பட வேண்டிய தருணங்கள் இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்காக நிச்சயம் இருக்கும். அதே மாதிரி புண்ணிய காரியங்கள், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை, நண்பர்களுக்காக உதவி செய்யறது, நண்பர்களுடன் சிநேகிதர்கள் சிநேகிதிகளுடன் நல்ல கலந்துரையாடல்கள் இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம். பிள்ளைகளோட விதத்துல நிறைய நம்பிக்கை அப்படிங்கிறது சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். வேலைன்னு வந்துட்டா நீங்க வெள்ளைக்காரன் தான். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை எல்லாத்தையும் அடிச்சு துவச்சு துவம்சம் பண்ணணும். வித்தை, வாகனம், சுபங்கள் இந்த கிட்டத்துல தான், இந்த பக்கத்துல தான், இந்த இவுத்துண்ட தான் போனோன்னு வந்துடுறேன், ஒரு கால் மணி நேரம், ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணிட்டே இருங்க, வந்துடுறேன், ரொம்பெல்லாம் டைம் ஆகாது, போனோன்னு வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி சேவை நிறுவனத்துல இருக்கிறவர்களை சந்தித்து, மருத்துவராக இருக்கலாம், ஒரு வாதாடக்கூடிய ஒரு வழக்கறிஞராக இருக்கலாம், ஆடிட்டராக இருக்கலாம், இதையும் தாண்டி ஒரு மேலாளராக இருக்கலாம், அவங்க கிட்ட ஒரு ஒரு சேவை பெற்று ஒரு கட்டணம் செலுத்த வேண்டிய தருணம் அப்படிங்கிறது. கட்டணம் இது வந்து அபராதம் கிடையாது, வட்டி வரி கிடையாது, ஒரு நல்ல காரியத்துக்காக ஒரு குடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது இன்னைக்கு விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். அது பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தர வேண்டிய ஒரு அமைப்பா இருக்கும்.
ஜோசியராக கூட இருக்கலாம்னா பாருங்களேன். அப்புறம் குருதட்சணை கொடுக்கணும்ல, அதுவும் ஃபீஸ் தானே. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தளவு சோம்பேறித்தனம் தான் கொஞ்சம் கொஞ்சம் எட்டி பார்க்கும். தூக்கமும் கண்களை தழுவட்டுமே. ஐயோ கொஞ்சம் லேட்டாகி போச்சு, சனிக்கிழமை முழிச்சு பார்க்குறேன் மணி 7:30, முழிச்சு பார்க்குறேன் மணி 8, முழிச்சு பார்க்குறேன் மணி 8:30 அப்படின்னு முழிச்சு பார்க்குறேன். எவ்வளோ லேட்டாக முழிச்சு பார்க்குறீங்க, கொஞ்சம் சீக்கிரமா எந்திரிச்சிருக்கலாம்ல. சரி, பெட்டர் லேட் தன் நெவர், எல்லா காரியத்தையும் ஜரூரா ஆன் கோயிங்ல பிக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணுறது, லஞ்சை ஸ்கிப் பண்ணுறது, ஒரு மீட்டிங்கை ஸ்கிப் பண்ணுறது, ஒரு பிரார்த்தனையை ஸ்கிப் பண்ணுறது, ஒரு பூஜையை ஸ்கிப் பண்ணுறது, அட விளக்கேற்றணுமா நேரமாகி போச்சு இன்னைக்கு நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு இந்த ஸ்கிப் செய்ய வேண்டிய தருணம். சந்திரனே இன்னைக்கு ஸ்கிப் ஆகுறாரு, மறைஞ்சு நிற்கிறாரு. அப்போ நீங்களும் ஸ்கிப் பண்ணணும், ஸ்கிப் ஆகணும், மறைஞ்சு நிற்கணும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஒரு முயற்சிக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாகும். பணவரவுல பெரிய தடை அப்படிங்கிறது இருக்காது. திருப்தி தர வேண்டிய அமைப்பு, நிம்மதி தர வேண்டிய அமைப்பு, குடுக்கல் வாங்கல் ஓரளவுக்கு சந்தோஷம் பெற்று தர வேண்டிய தருணம் அப்படிங்கிறதெல்லாம் தனுசு ராசினியர்களுக்காக இருக்கும். உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காணப்படும். சகோதர சகோதரி உறவுல ஒரு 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 அரவணைப்பு, ஒரு ஆதரவு, ஒரு கை கொடுக்கும் கை அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயம் இருந்துகிட்டு இருக்கும். 5 வயசுல அண்ணன் தம்பி, 10 வயசுல பங்காளிங்கிற நிலையெல்லாம் மாறி ஒரு தாய் வயிற்று பிள்ளை அப்படிங்கிற எண்ணமும் உணர்வும் தனுசு ராசி நேயர்களுக்காக இன்னைக்கு பெரிய அளவுக்கு இருக்கு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சொல்றது தான் செய்வேன், செய்யறது தான் சொல்வேன். நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல இவ்வளவுதான்னு, ஏன் எக்ஸ்ட்ரா கேட்குறீங்க? இந்த எக்ஸ்ட்ரா பேமெண்ட்டு, எக்ஸ்ட்ரா சார்ஜு, இந்த எக்ஸ்ட்ரா நம்பரு இதெல்லாம் போடக்கூடாது. எக்ஸ்ட்ரா பில்லெல்லாம் காட்டக்கூடாது. அளவுன்னா அளவு தான். நான் அளந்து தான் கொட்டுவேன், நான் அளந்து தான் போடுவேன், நான் அளந்து தான் பேசுவேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி இந்த gentleman agreement, gentle woman agreement எல்லாம் தாண்டக்கூடாது அப்படின்னு உடன் இருப்பவர்களுக்காக channel partner, sleeping partners, distribution partners, வியாபாரத்தில் உங்க உடன் இருப்பவர்கள், வேலையில உங்க கூட பணிபுரிபவர்கள், உங்களுக்கு பக்கபலமா இருப்பவர்கள், இவங்க கிட்ட இருந்தெல்லாம் பெரிய தவிப்புகள், ஒரு சின்ன சின்ன ஒரு ஒரு எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது அதை ஃபுல்ஃபில் பண்ண முடியலையேங்கிற ஏக்கம் மகராசினியர்களுக்காக இருக்கும். ஆனா வித்தின் the limits தானே ஃபுல்ஃபில் பண்ண வேண்டியதா இருக்கு. ஒரு அளவோட தான் எல்லாம் செய்ய வேண்டியதா இருக்கு. அளவோடு அப்படிங்கிறது தான், அளந்து அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நாளினுடைய அமைப்பு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரை மாலை நேரத்துல 2 சந்தோஷமான செய்தி இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை, நல்ல ஒரு குட்டி ட்ரிப்பு, ஒரு ஒரு ஸ்தல தரிசனம், ஒரு குட்டி யாத்திரை, ஒரு டிராவல். இந்த சீசன்ல டிராவலா, அச்சோ சில்லுன்னு இருக்கு, கூட்ட நெரிசலா இருக்கு அப்படின்னு இந்த இதுக்கு கிளம்பி போகலாம், கிளம்பி வரலாம், எல்லாம் நல்லா இருக்கு. ஆனா கொஞ்சம் கூட்ட நெரிசலை கவனத்தில் வைத்துக்கணும், மனசுல வச்சுக்கணும். எல்லாரும் ஒரே நேரத்துல போய் அம்மக்கூடாது, மொக்கக்கூடாது, ஈ மொக்கிற மாதிரி. வாகனம் நிறுத்துறதுல பெரிய தடுமாற்றம் அப்படிங்கிறது வரும். கொஞ்சம் தூரமா தான் வண்டியை நிறுத்துற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பிளான் போடுறதும் கொஞ்சம் ஐடியா பண்றதும் பார்க்கிங்காக தடுமாற வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி குடும்ப உறவுகளிடையே உங்களை பத்தின அதிருப்தியான வார்த்தைகள் வெளியில வந்துட்டு தான் இருக்கும். சோம்பேறித்தனத்தை கிண்டல் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. உங்களுடைய நடவடிக்கைகளை, உங்களுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸை கிண்டல் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. காதுல வாங்கிக்காதீங்க. விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு இன்னைக்கு நாளை பார்த்தால் அது நன்மை. அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் back to back meeting, appointment, conference. சந்திரனே back to பேக்ல தான் நிற்கிறாரு. அப்ப மனப்பதட்டம், மனபயம். இப்போ நம்ம எப்பவும் பயப்படாதால் தான் நீங்க நம்மளே வயிறு கலங்க வச்சுட்டாங்க அப்படின்னு திக்குமுக்காட வைக்கிறது, திக்குன்னு சில விஷயங்கள் செய்யறது, திடீர்னு ஒரு ஷாக் கொடுக்குறது, திடீர்னு சர்ப்ரைஸ் கொடுத்தா நல்லா இருக்கும், திடீர்னு ஷாக் கொடுக்குறீங்க அப்படின்னு. இந்த hidden cost, hidden condition, hidden சமாச்சாரம்லாம் இன்னைக்கு துவக்குன்னு வெளியில வரும் அப்படின்னா பாத்துக்கங்களேன். ஆமா சார், ஆமா சார், துவக்குன்னு வெளியில வந்துருச்சு சார் அப்படின்னு. கொஞ்சம் கூட்ட நெரிசலை பார்த்தா ஒரு அலர்ஜி, காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை, மறந்துட்டேன் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். இந்த ஞாபக மறதி அப்படிங்கிறது ஒரு சின்ன விஷயம் தான், ஆனா அது பெரிய பாதிப்பை தர வேண்டிய தருணம். அச்சோ அந்த டெட்லைனை மறந்துட்டேன், ஐயோ அந்த ரீசார்ஜை மறந்துட்டேன், ஐயோ இவங்களுக்கு அமௌண்ட் அனுப்புறேன்னே மறந்துட்டேன் அப்படின்னு. இந்த பேயபிள் ரிசீவபிள் மட்டும் ஞாபகம் இருக்கு, பேயபிள் மட்டும் மறந்துருச்சுன்னா பார்த்துக்கங்களேன். அப்பதானே சந்திரன் கொஞ்சம் சுயநலம் சார்ந்து தான் இன்னைக்கு நாள் அப்படிங்கிறது இருக்கும். உங்க வயிறு ரொம்ப நீங்க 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 கொடுத்த சத்தியத்தை காப்பாற்ற முடியுமான்னா இது என்ன கேப்பு, இதுதான் உங்களுக்கு வைக்க போற ஆப்பு மீனராசி நேயர்களே அப்படின்னு சத்தியத்துல கேப் உள்ள வேண்டிய தருணம்ங்கிறது இன்னைக்கு இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடனழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.